வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக கூட்டணிக்கு ஆப்பு வைத்த அண்ணாமலை திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி, அதாவது நான் கேட்கும் கேள்விக்கு பிரதமர் மோடியால் பதில் சொல்ல முடியுமா என பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி பேசியுள்ளார். இது குறித்து பதிலளித்த அண்ணாமலை, ராகுல் காந்தி முதலில் யார்? காங்கிரஸ் கட்சியின் தலைவரா? அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எம்பி. பிறகு ஏன் அவர் விவாதத்திற்கு வர வேண்டும்? அவர் இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரா? இல்லை காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என யாரையாவது கூறியதுண்டா? ராகுல் காந்தி காங்கிரசின் ஒரு சாதாரண தனி மனிதன். பாரதிய ஜனதா கட்சியின் நானும் ஒரு சாதாரண மனிதன் தான். அதை தாண்டி ராகுல் காந்தி அவர்களுக்கு சிறப்பு தன்மையாக என்ன இருக்கிறது? காங்கிரஸ் கட்சியின் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவாதத்திற்கும் வருகிறேன் என கூறினால் நாம் நம் ஊரில் இருக்க இருக்கும் வடிவேல் காமெடி போல் உள்ளது. நாம் பண்போடு மரியாதையுடன் கேட்கிறேன், யார் ராகுல் காந்தி? மோடிஜி அவர் தற்பொழுதைய பிரதமர். தேர்தலில் அவர் பிரதமர் வேட்பாளர். அவருடன் விவாதிக்க வேண்டும் என்றால் இன்னொரு பிரதமர் வேட்பாளர் விவா விவாதிப்பது தான் சரியாக இருக்கும். சிந்தித்து பேச வேண்டும். சர தற்பொழுது இவரது இந்த விவகா அதாவது விவாதத்திற்கு தயாராக வேண்டுமானால் நாளை அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டா கேட்பார். அடுத்தபடியாக மம்தா பே மம்தா பானர்ஜி அவர்கள் கேட்பார். இவர்களையெல்லாம் கேட்கும் பொழுது எங்கே எங்கள் ஸ்டாலின் அண்ணன் சும்மா இருப்பாரா? அவரும் நானும் பிரதமர் பிரதமருடன் விவாதிக்க வேண்டும் என கேட்பார். ஆகையால் எல்லாரும் விவாதிக்க தயாரானால் இது பிரச்சனையாக உருவெடுக்குமே தவிர இதற்கு தீர்வு ஆகாது. பிரதமருடன் விவாதிக்க இன்னொரு பிரதமர் வேட்பாளர் தான் சரியாக ஆள இருக்க முடியும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவல் பரபரப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.